ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று, உடல் ஆரோக்கியம் பெற்று, குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 17/7/2024 ஆடி மாதம் 1ஆம் நாள் புதன்கிழமை வளர்புறை ஏகாதசி திதி இரவு 7:12 வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். அனுச நட்சத்திரம் இரவு 2:09 வரை உள்ளது. அதன் பிறகு கேட்ட நட்சத்திரமாகும். சுபம் நாம யோகம் காலை 6:24 வரை உள்ளது. அதன் பிறகு சுப்ரம் நாம யோகமாகும். பனிசை கரணம் காலை 6:48 வரை உள்ளது. அதன் பிறகு பவகரணமாகும். வாரசோலை வடகிழக்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. நாள் முழுவதும் சித்தயோகம். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.